கால்பந்து விளையாட்டு பார்த்துருக்கீங்களா? கால்பந்து விளையாட்டு காலாலேயே தட்டி தட்டிட்டு போவாங்க. அவங்க ஏரியா வரும்போது டக்குன்னு அடிச்சு அங்க விடுவாங்க. ஆனா அங்க ஒருத்தன் வந்து தடுக்க முயற்சி பண்ணுவான். பார்த்துருக்கீங்களா? ஓகே. இதுல என்ன காரியம்னா, விளையாண்டு கொண்டே இருப்பாங்க. விளையாண்டு கொண்டே இருக்கும் பொழுது இனி ஜெயிக்க போகிற நேரம் அப்படின்னு ஒரு கட்டம் வரும். அப்ப இந்த டீம்காரவங்க அந்த டீம்காரவங்க பேசிக்கிடுவாங்க. என்ன பேசிக்கிடுவாங்கன்னா, ஏய் அவன் தான் கரெக்டா பால் அடிக்கிறான், இவன் தான் கரெக்டா அடிக்கிறான், அவனுக்கு மாத்திரம் பாலை கொண்டு போக கூடாது அப்படின்னு ஒரு பேசி வச்சுக்கிட்டு இந்த டீம்காரங்க என்ன செய்வாங்க, ஏய் இவன் தான் அடிப்பான், அவன் தான் அடிப்பான், நம்ம தட்டி கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துடணும். அவன் என்ன செய்வான், டக்குன்னு கோல் அடிப்பான். சொல்றது புரிஞ்சா உங்களுக்கு? இப்படி இந்த டீம்காரவன் தட்டி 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 அவன்கிட்ட கொண்டு போவான். அந்த டீம்காரன் என்ன செய்வான், ஏய் இவன் தான் அடிப்பான், இவன்கிட்ட பால் போச்சுன்னா என்ன செய்யணும், ஒன்னும் பாலை தட்டணும், இல்லைன்னா அவனை தட்டணும். ஏன் அப்ப அவங்களை தட்டிக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா? நீங்க தான் கோல் அடிப்பீங்க, நீங்க தான் கோல் அடிப்பீங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியல. அல்லது ஜெயிக்கிற நேரத்துல பாயிண்ட உண்டாக்கி ஜெயிப்பீங்க. இது யாருக்கு தெரியுது? அவனுக்கு தெரிஞ்சு அவன் இவன் தான் அடிப்பான், இவனை அடிக்க விட்டுறக்கூடாது, ஒண்ணு பாலை தடுக்கணும், இல்லைன்னா டக்குன்னு காலை நீட்டி அவனை கீழே தள்ளிடணும். இப்படி விழுந்து போன உடனே நீங்க என்ன செய்றீங்கன்னா, ஐயோ என் வாழ்க்கையே முடிஞ்சிட்டு, என் பரிசுத்தமே முடிஞ்சிட்டு, என் ஜெப வாழ்க்கையே முடிஞ்சிட்டு, இனி நான் எப்படி ஆண்டவருடைய சமூகத்துல பைபிளை தூக்குவேன், இனி நான் எப்படி பைபிளை வாசிப்பேன், ஐயோ என்னுடைய காரியமே முடிஞ்சிட்டு. இப்ப நீங்க கவனிக்கணும், எதுக்கு உங்களை அடிக்கடி கீழே விழ தள்ளுறான், எதுக்கு உங்களை தடுமாற பண்றான், எதுக்கு உங்களை உங்க மேலேயே கிளியர் பாருங்க. வீட்டுல 4 பேர் 5 பேர் இருப்பாங்க, கணவன் மனைவி, அவங்க 2 பிள்ளைங்களோ 3 பிள்ளைங்களோ 5, சரி ரைட், ஒரு 5 பேர், இல்ல மாமா மாமி உள்ள சேர்த்துக்கிடுங்க, தாய் தப்பன் உள்ள ஏதாவது அப்படி ரவுண்ட உள்ள வச்சுக்கிடுங்க. இதுல யாரை விழ தள்ளுவான்? யார் கோல் அடிப்பாங்களோ அவங்கள தான் விழ தள்ளுவான். யாரு ஒழுங்கா ஜெபம் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு தான் என்ன வரும். ஆமா, அப்ப நீங்க கவனிச்சுக்கணும், என்னைய விழத்தள்ளுறான் அப்படின்னா இந்த வீட்டுல நான் தான் யாரு, பெருமைப்படுறதுக்கு இல்ல, கவனமா இருப்பதற்கு. ரைட்டு. ஏன் என்னைய விழத்தள்ளுறான், ஏன் எனக்கு பலவீனத்தை கொடுக்கிறான், ஏன் என்னை கஷ்டப்படுத்துறான்? அப்ப நாம புரிந்து கொள்ளணும், என்னை வச்சு ஆண்டவர் ஏதோ ஒரு வெற்றியை செய்ய விரும்புகிறார். அது நடக்க கூடாதபடி இவன் என் மேலேயே சுத்தி சுத்தி வரான். நான் விட மாட்டேன், நான் அந்த கோலை அடிப்பேன், என்னால முடியும். ஏனென்றால் தேவன் என்னை நம்பி அந்த இடத்தில் என்னை வச்சுட்டார். அப்ப என்னைய நம்புறவர் கடுகளவும் பொய் சொல்லாதவர், உண்மையை மாத்திரம் சொல்லுகிறவர், என்னை குறித்து நல்லா அறிந்திருக்கிறவர். நான் என்னை குறித்து எப்படி அறிஞ்சிருக்கேன்? என்னால கோல் அடிக்க முடியாதுன்னு அறிஞ்சிருக்கேன். நீங்க எப்படி உங்களை அறிஞ்சிருக்கீங்க? நம்மளால பரிசுத்தமெல்லாம் வாழ முடியாதுப்பா, நாம கொஞ்சம் அப்படி நல்லா இருப்போம், அதுக்கு என்ன ஆயிடுவோம்? ஐயா உங்க சிந்தையை முதலாவது மாற்றினாதான் ஆராதனை வெற்றியா இருக்கும். சிந்தை மாறாம தோத்துறோம், அல்லேலூயா ஆண்டவரே, ஒண்ணும் நடக்காது.
ஒண்ணும் நடக்காது. உங்க சிந்தனை என்ன இருக்குன்னா, என்னால முடியாது, நான் விழுந்துட்டேன், நான் இப்படிதான் 3 மாசம் நல்லா ஜெபம் பண்ணுவேன், அதுக்கு பிறகு என்ன செஞ்சிருவேன், விழுந்துருவேன், இதுதான்ப்பா. ஆனா உங்களை குறித்து ஆண்டவர் என்ன வச்சிருக்கிறாரு? இல்ல, இந்த வெற்றியை முடிச்சிருவான், இந்த காரியத்தை செஞ்சிருவான் அப்படின்னே ஆண்டவர் இந்த பால உங்க சைட்லயே கொண்டு வந்து கொடுக்கிறார். அப்படின்னா நீங்க உங்களை நம்புறதை விட ஆண்டவர் உங்களை அதிகமா நம்பிக்கொண்டிருக்கிறார்.